தாயின் விருப்பத்தை நிறைவேற்ற சொந்த வீடு வாங்கும் பிரச்சனைக்கு எங்களால் யாதொரு முடிவும் காண இயலவில்லை. ஆனால் அன்னையின் ஆசையை ஈடேற்ற வேண்டும் என்ற ஆர்வமும் அக்கறையும் மன துடிப்பும் பொங்கு கடலாய் எங்கள் உள்ளத்தில் கிளர்ந்தெழுந்த வண்ணம் இருக்கத்தான் செய்தன. சொந்த வீடு வாங்கும் பிரச்சனைக்கு முன்னதாக இருக்கும் வீட்டிலிருந்து உடனே மாற வேண்டிய அவசிய நிலை ஏற்பட்டது. அப்போது நாங்கள் அடையாற்றில் ஒரு வீட்டில் குடியிருந்தோம். தாயின் உடல்நிலை காரணமாக நகரத்திற்குள் இருந்தாக வேண்டும் என்ற நிர்பந்தம் ஏற்படவே அடையாற்றிலிருந்து லாயிட்ஸ் வீதிக்கு எங்கள் இருப்பிடத்தை மாற்றிக்கொண்டோம். வாழ்க்கையில் நாளுக்கு நாள் வளர வேண்டும் என்று எண்ணுவதுதான் மனித இயற்கை. ஆனால் அடையாற்றில் நாங்கள் குடியிருந்த வீட்டு எண் 161, லாயிட்ஸ் ரோடு வீட்டு எண் 160. ஓர் எண் குறைவு. வீட்டு எண் தான் அது என்றாலும் அதில் உள்ள குறைவு கூட தாங்க முடியாத ஒன்றாகி விடுவதுண்டு. ஆயினும் குறைவதும் கூடுவதும் தானே வாழ்க்கை. மாதம் மாதம் வீட்டு வாடகை தருவதாக நாங்கள் ஒப்புக்கொண்ட தொகை ரூபாய் 250. மாதந்தோறும் இவ்வளவு தொகையை கொடுக்க எப்படி ஒப்புக்கொண்டோம் என்பது வேடிக்கைதான். ஏனென்றால் மாதம் ஒன்றுக்கு ரூபாய் 100ஆவது நிரந்தர வருவாய் வந்து கொண்டிருக்கிறது என்பதற்கு உத்தரவாதம் உண்டா என்றால் இல்லவே இல்லை. இருந்தும் சம்மதித்தோம். உலகத்தில் மனிதர்கள் தங்களுக்கு நிச்சயமாக மரணம் உண்டு என்பதையும் அது எந்த நேரத்திலும் நிகழக்கூடும் என்பதையும் உணர்ந்திருந்த போதிலும் பல நூறு ஆண்டுகள் வாழப்போவதாக எண்ணிக்கொண்டு எங்கள் எதிர்கால வாழ்க்கையில் ஒளி படரும், மலர்ச்சி பூத்து குலுங்கும், வாழ்வாங்கு வாழும் நிலையை எய்துவோம் என்று ஏதாவது ஒரு வகையில் ஆசை நிறைவேறும் என எதிர்பார்த்த வண்ணம் வாழ்க்கையில் நிமிர் நடை போடுவதை காண்கிறோம் அல்லவா? ஏதோ ஒரு நம்பிக்கை தானே அவர்களை நடத்தி செல்கிறது. அதுபோலதான் நாங்களும் ஒரு நம்பிக்கையுடன் வாடகை கொடுத்து விடலாம் என்று கருதி முன்பணம் கொடுத்து 160 எண்ணுள்ள லாயிட்ஸ் வீதி வீட்டில் குடியேறினோம். எனது தாயார் படுத்த படுக்கையாக இருந்தார்கள். நடக்கவோ சரியாக பேசவோ இயலாது அவர்களால். அவர்களை தூக்கி கொண்டு வந்துதான் வண்டியில் அமர செய்ய முடிந்தது. அங்கு குடியேறிய பிறகு வேறு ஒரு நாள் எங்கள் வீட்டின் உரிமையாளரான திரு ஏ.வி. ராமன் அவர்களை சந்திக்கும் வாய்ப்பை பெற்றேன். ஒல்லியான உருவம், அரைக்கை வரை இருந்த பனியன் போன்ற கதர் சட்டை, புத்தக குவியல்களுக்கிடையே உட்கார்ந்திருந்தார். தமிழுக்கு ஆங்கிலத்தில் பொருள் கூறும் தமிழ் ஆங்கில அகராதி ஒன்றை உருவாக்கும் நுட்பமான பணியில் அவர் ஈடுபட்டிருக்கிறார் என்பது எனக்கு பின்னர் தெரிய வந்தது. புத்தகங்கள் புடைசூழ அவரே ஓர் அறிவு புத்தமாக காட்சி தந்தார். பார்வை, பேச்சு, செயல் எல்லாவற்றிலும் நிதானம். அவர் மனத்தில் எதை தோன்றுகிறதோ அதை பண்பு கெடாமல் பக்குவத்தோடு நாகரிகத்திற்கு ஒத்த வகையில் வெளியிடுவார் என்பதையும், அதற்காக அவர் யாருடைய விருப்பு வெறுப்புகளையும் பற்றி கவலைப்பட மாட்டார் என்பதையும் நான் அவருடைய பேச்சுகளிலிருந்து தெரிந்து கொண்டேன். இடம், பொருள், ஏவல் அவருக்கு தெரியும். அதற்காக தமது கருத்தை சொல்லாமல் நிறுத்த மாட்டார். அதே நேரத்தில் இங்கிதமாகவும் எடுத்துரைப்பார். வீடு பிடிச்சிருக்கா? இதுதான் முதல் கேள்வி.
நான் தலை அசைத்தேன். தொடர்ந்து மளமளவென்று அவர் கேட்ட கேள்விகள் அவரது வீட்டுக்கு நாங்கள் குடியேறியதை அவர் எவ்வளவு மகிழ்ச்சியுடன் வரவேற்றிருக்கிறார் என்பதை வெளிப்படுத்தினார். திரு ஏ.வி. ராமன் அவர்களுடைய வீட்டுக்கு ராஜாஜி அவர்கள் அடிக்கடி வருவதுண்டு. ராமன் அவர்களுடைய குடும்பத்தார் ராஜாஜி அவர்களை பெரியவர் என்று மரியாதையுடனும் பக்தியுடனும் அன்போடும் அழைப்பது வழக்கம். என் அண்ணனையும் என்னையும் பற்றி குறிப்பிட்டு 2 ஜென்டில்மேன் எங்க வீட்டில் குடியிருக்கிறார்கள் என்று நாங்கள் அருகில் இல்லாத போது திரு ஏ.வி. ராமன் அவர்கள் ராஜாஜி அவர்களிடம் கூறியிருக்கிறார்கள். இந்த செய்தி நான் அவரை நேரில் சந்திப்பதற்கு முன்னாலேயே கேள்விப்பட்ட ஒன்றாகும். அவர் என்னை அழைக்கும் போது தன் மகனை உரிமையோடு அழைப்பது போலவே குரல் எதிரொலிக்கும். கொஞ்சம் கூட வேற்றுமை என்கிற நிலை இல்லாமல் தனது வீட்டில் குடியிருப்பவராயிற்றே, தாட்சணியம் காட்டினால் ஏதாவது சலுகையோ உதவியோ எதிர்பார்ப்பாரோ என்று சிறிதும் கவலைப்படாமல், என்ன ராமச்சந்திரன் டல்லாக இருக்க, ஏதாவது இம்ப்ரூவாக வழி இருக்கா என்று இப்படித்தான் உரிமையோடு விசாரிப்பார். அப்படி விசாரிக்கும் போது கருணையின் வடிவாகத்தான் அவர் தோற்றமளிப்பார். மேகலா பட கம்பெனியின் பங்குதாரராக நாங்கள் இருந்தபோது எடுத்த நாம் என்ற படம் அப்போதைய சூழ்நிலையில் முழு வெற்றி பெறவில்லை. அதை அறிந்த திரு ஏ.வி. ராமன் அவர்கள் என்னிடம், ஏன் ராமச்சந்திரன் உன் படம் சரியில்லையாமே, வேணும்னா ஒன்று செய்கிறேன், பெரியவர்கிட்ட கேட்டு கதை எழுத சொல்றேன், மு. கருணாநிதியே உரையாடல் எழுதட்டும், படம் வெற்றி பெறும், உன் கஷ்டமெல்லாம் தீரும், பெரியவர்கிட்ட கேட்கட்டுமா? அவர் சம்மதிக்க மாட்டார், இருந்தாலும் நானே கேட்டு எப்படியாவது ஏற்பாடு செய்கிறேன், சரிதானா என்றார்கள். என் படம் தோல்வியுற்றால் என்ன, வெற்றி பெற்றால் என்ன, அவருக்கு என்ன தேவை இருக்கு? இருப்பினும் எங்களது வாழ்வில் அக்கறை கொண்டு அதற்குள்ள பொறுப்பை அவரே உருவாக்கி கொண்டு எங்களுக்கு பாதுகாப்பாளர் அவர்தான் என்று அவரை தீர்மானித்துக் கொண்டு எங்களுக்கு உதவி செய்யத்தானே வலிய முன்வந்தார் என்றால் அந்த நல்லவரை, அவருடைய மனதை எப்படி பாராட்டுவது, போற்றுவது என்று எங்களுக்கு தெரியவில்லை. நம்மிடம் பல உதவிகளை பெற்று நம்மை ஏணியாக பயன்படுத்தி உயர்ந்து கொண்டிருப்பவர்களே நம்மை தொலைக்க ஒழிக்க விரும்பும் இந்த காலத்தில் தொல்லையாக இருக்கக்கூடிய எங்களுக்கு துணையாகவும் இருந்து வலிய வந்து நன்மைகளை செயல் வடிவத்தில் செய்து நிரூபித்து காட்டிய அந்த பெரிய மனிதரை நான் மறக்க இயலுமா? மறப்பதுதான் மனித தர்மமா? அவருடைய வீட்டில் நாங்கள் குடியிருக்க தொடங்கியதிலிருந்து என்றும் எந்நேரமும் ஒரே ஒரு பிரச்சனை மட்டும் ஓய்வுக்கு இடமின்றி அலைபாய்ந்து கொண்டே இருந்தது. நான் குடியிருந்த வீட்டை குடியிருக்க ஒரு சிறு குடிலையாவது சொந்தமாக வாங்க வேண்டுமே என்ற பிரச்சனை தான் அது. அன்னை நெஞ்சிலிருந்து வெளிவந்த இறுதி வேட்கையை நிறைவேற்ற வேண்டும் என்ற உணர்ச்சியின் வேகம் எங்களை உந்தி தள்ளியது. ஆனால் அப்போதைய நிலைமை என்ன? எங்களுக்கு என்ன வருவாய்? பணம் திரட்ட இருந்த வாய்ப்பு தான் என்ன என்ற கேள்விகளுக்கு முன் நாங்கள் சோகச் சிலைகளாக பதில் கூற முடியாத தவித்த பரிதாப நிலை எங்களை பார்த்து எள்ளி நகையாடியது.
வாடகையை குறிப்பிட்ட தேதியில் தவறாது செலுத்திவிட்டாலே போதும் என்ற நிலையில் இருந்த எங்களுக்கு சொந்த வீடு என்பது எத்தனை ஏணிகள் வைத்தாலும் எட்ட முடியாத ஓர் ஆகாச கோட்டையாகவே இருந்தது. நம்பிக்கை சிறிதளவு கூட ஏற்படவில்லை. வருமானம் குறைவு என்பது மட்டும் இல்லை, அந்த வருமானத்திற்கு உத்தரவாதம் கிடையாது. ஏதோ ஒரு தொகை வரும், அதுவும் எப்போது வரும் என்று தெரியாது. அப்போது கிடைத்துக் கொண்டிருந்த அந்த வருமானம் திடீரென்று நின்றுவிட்டாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. இந்த சூழ்நிலையில்தான் 250 ரூபாய் வாடகைக்கு இசைந்திருந்தோம். இப்படிப்பட்ட நிலையில் இருந்தபோது திரு ஏ.வி. ராமன் அவர்கள் ஒரு நாள் எங்களிடம் ஒரு முக்கியமான விஷயத்தை பேச அழைத்தார்கள். நாங்களும் சென்றோம். அவர்கள் எங்களை பார்த்து, நீங்க ஏறத்தாழ 2 வருஷமா அந்த வீட்டில குடியிருக்கிறீங்க, மாதம் 250 ரூபாய் கொடுக்குறீங்க, இது வரைக்கும் மொத்தம் 6000 ரூபாய் கொடுத்தாச்சு. இன்னும் 7-8 வருஷம் கழிச்சு கணக்கு பண்ணி பார்த்தா வீட்டுக்காகிற மொத்த கிரயத்தையும் வாடகையா கொடுத்திருப்பீங்க. இதுல கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் இருக்கு. எனக்கு நீங்க பூரா பணமும் கொடுத்திருந்தால் கூட வீடு எனக்கு தான் சொந்தமாக இருக்கும், உங்களுக்கு சொந்தமாகி இருக்காது. இதை விட இப்பவே நீங்க வீட்டை விலைக்கு வாங்கிட்டா வாடகை கொடுக்க வேண்டிய அவசியம் இருக்காது. நல்லவங்களுக்கு என் வீட்டை கொடுத்தங்கிற மன நிம்மதி எனக்கு ஏற்படும் என்றார். கனிவும் பெருந்தன்மையும் நிறைந்த அவரது பேச்சை கேட்டபோது முதலில் எங்களுக்கு இவர் நம்மை கேலி செய்கிறாரா என்று தோன்றியது. மாதம் மாதம் வாடகை கொடுப்பதற்கே அவதிப்பட்டு கொண்டிருந்த நேரம் அது. வாடகை தேதி வருவதற்கு 10 நாட்கள் முன்னாலேயே அந்த நாளை எப்படி சந்திக்கப் போகிறோம் என்று தவிக்கும் நிலையில் இருந்த எங்களுக்கு அவருடைய நியாயமான வார்த்தைகளை கூட சந்தேகத்தோடு தான் ஏற்க முடிந்தது. ஏனென்றால் வாழ்க்கையில் இப்படிப்பட்ட நல்ல செய்தியை சொல்பவரும் இருக்கிறார்களா என்று நாங்கள் திகைக்கும்படி சோதனைகளின் தாக்குதல்களையே தாங்கிக் கொண்டிருந்த காலம் அது. குழப்பத்திலே இருக்கிறீங்க, நல்ல விதமா யோசனை பண்ணி முடிவு சொல்லுங்க என்றார். வாழ்க்கையே குழம்பி இருக்கும்போது வீட்டு பிரச்சனையில் குழம்பாமல் எப்படி இருப்போம்? 2000 அல்லது 3000 ரூபாய்க்கு ஒரு சிறு வீட்டை கூட வாங்க முடியாது என்ற நிலையில் இருந்த அந்த நேரத்தில் 160 லாயிட்ஸ் வீதி வீடு என்பது நினைத்து பார்க்க கூட முடியாத ஒரு கற்பனையாகவே இருந்தது. கையே இல்லாத ஒருவனுக்கு முன்னால் ஒரு பெரிய புதையலை வைத்து எடுத்துக்கொள் என்றால் என்ன பயன்? அவ்வாறே இருக்க செய்தது எங்கள் நிலைமை. சில மாதங்கள் கழிந்து மீண்டும் திரு ஏ.வி. ராமன் அவர்கள் எங்களை அழைத்து பேசினார். இப்போ 3 வருஷமாக போகிறது, வாடகையாகவே 9000 ரூபாய் கொடுத்துட்டீங்களே, என்ன பண்ண போறீங்க என்றார். அவருடைய வீட்டை நாங்கள் வாங்கிக் கொள்ள வேண்டும் என்ற உண்மையான நல்ல எண்ணத்துடன் தான் அவர் மீண்டும் கேட்கிறார் என்பது எங்களுக்கு உறுதியாயிற்று. அவருடைய வார்த்தை எவ்வளவுக்கு எவ்வளவு இனிப்பாக இருந்ததோ அவ்வளவுக்கு அவ்வளவு எங்களுடைய பரிதாப நிலைமைக்கு முன் கசப்பாகவும் இருந்தது. தித்திப்பாக இருந்ததால் அதை துப்ப முடியவில்லை, கசப்பாக இருந்ததால் விழுங்கவும் முடியவில்லை. ஜீரணம் செய்து கொள்ளவே முடியாத அளவுக்கு அவருடைய நல்ல வார்த்தைகளை எவ்வித ஆவலும் நம்பிக்கையும் இல்லாமல் கேட்டுக்கொண்டே இருந்தோம்.
வருமானம் அதிகம் இல்லையே, எப்படி இவ்வளவு ரூபாய் கொடுத்து விலைக்கு வாங்க முடியும்னு யோசிக்கிறீங்க போல இருக்கு. வருஷத்துக்கு இப்போ 3000 வாடகையா கொடுக்குறீங்க, அதுக்கு பதிலா வருஷத்துக்கு 9000 கொடுங்க. 4 வருஷம் கொடுத்தா 36,000 ஆகும். வீட்டை உங்களுக்கு சொந்தமாக்கி கொண்டு விடலாம் என்றார். இந்த வார்த்தைகள் கேட்பதற்கு எவ்வளவோ மகிழ்ச்சியாக இருந்தன. ஆனால் அந்த மகிழ்ச்சியை அனுபவிக்கும் தகுதியோ வாய்ப்போ எங்களுக்கு அப்போது இல்லையே. வருஷத்துக்கு 9000 ரூபாய் எங்கே போவது? 9000 ரூபாய்க்கு எண்ணி பார்க்கவே முடியாது. மௌனத்தை தவிர வேறு எந்த முடிவையும் எங்களால் அறிவிக்க முடியவில்லை. என்ன யோசிக்கிறீங்க? ஒரு முடிவுக்கு வாங்க என்றார். நான் அவர் கேள்விக்கு பதில் சொல்லாமல் என் மனதில் தோன்றியதொரு கேள்வியை அவரை பார்த்து கேட்டேன். அப்படி கேட்கும் துணிவு எப்படியோ எனக்கு ஏற்பட்டது. எப்படி ஏற்பட்டது? எங்களுடைய இயலாமையை சொல்லக்கூடாது என்று ஒருவித வரட்டு கௌரவத்துடன் அதற்கு பதிலாக அவருக்கு நல்லது செய்வது போல் கீழே உள்ள கேள்வியை கேட்கும் அந்த துணிவு ஏற்பட்டது. உங்களுக்கு ஒரு மகன் இருக்காரு, அவர் படிச்சுக்கிட்டே இருக்காரு. இந்த வீட்டிலிருந்து வர்ற வாடகை அவர் வாழ்க்கைக்கு உதவியாகி இருக்குமில்ல என்று கேட்டேன். அதற்கு அவர் உரைத்த மறுமொழியை இப்போது நினைத்தாலும் அது ஒரு கிளர்ச்சியையும் மலர்ச்சியையும் உண்டு பண்ணக்கூடியதாகவே உள்ளது. சோசலிச கொள்கைக்கு ஆணிவேர் போன்ற அடிப்படை தத்துவமும் மக்களுக்கு தேவையானதென்று அதிகமாக நம்பப்படுகிற சமதர்ம கொள்கையும் தான் அவர் உரைத்த அந்த மறுமொழியின் உட்பொருளாக இருந்தன. என் மகனை நான் படிக்க வைக்கிறேனே, எதற்காக? தன்னை வாழ வைத்துக் கொள்ளவும் பிறருக்கு பாதுகாப்பு அளிக்கவும் தான். அவனுக்கு இருக்கிறதுக்கு ஒரு வீடு வேணும், அது இரவலாய் இருக்கக்கூடாது. ஒருவன் வாழணும்னா தொழில் செய்யணும். அந்த தொழில் செய்யறதுக்கு வேண்டிய படிப்பை அவனுடைய தந்தை கொடுக்கணும். அதை நான் கொடுத்துக்கிட்டே இருக்கேன். சொந்தமா ஒரு வீட்டுக்கு மேல் இன்னொரு வீடு இருந்து அதிலிருந்து வருமானமும் வந்துகிட்டு இருந்தா அவன் எதுக்காக படிக்கிறானோ அந்த படிப்பு, அதனால கிடைக்கிற அறிவு அவனுக்கு பயன்படாமலே போயிடும். அவனை ஒரு சோம்பேறியாக்கிடும். உழைச்சு சம்பாதிச்சாதான் அவன் தனக்கும் நாட்டுக்கும் பயன்படுவான். என் மகனை நான் சோம்பேறியாக்க விரும்பல, நல்ல உழைப்பாளியா அறிவாளியா ஆக்க விரும்புறேன் என்றார். எப்பேற்பட்ட நல்ல அடிப்படை கொள்கையை அவர் தமது வாழ்க்கையின் குறிக்கோளாக கொண்டிருக்கிறார் என்பதை எண்ணி எண்ணி வியப்புற்றேன். அவர் முடிவாக சொன்னார், எப்படியாவது வீட்டை விலைக்கு வாங்கிடுங்க, நான் வேற யாருக்கும் கொடுக்க போறதில்லை, எத்தனை வருஷமானாலும் உங்களுக்கு தான் அந்த வீடு என்றார். தொடர்ந்து அவரிடம் ஏதும் பேச முடியாத நிலையில் வீடு திரும்பிவிட்டோம். சொன்ன சொல் மாறவில்லை. மீண்டும் ஒரு நாள் அழைப்பு வந்தது. சென்றோம். எங்களை அவர் இந்த முறை அழைத்து பேசுவதற்கு முன்னால் அவரிடம் மயிலாப்பூரை சேர்ந்த வழக்கறிஞர் ஒருவர் நாங்கள் குடியிருந்த அதே லாயிட்ஸ் வீதி இல்லத்தை வாங்க எண்ணி அவரிடம் வந்து அதிக விலைக்கு கேட்டதோடு மொத்த கிரயத்தையும் உடனே கொடுப்பதாக பேசிக்கொண்டு இருக்கிறார் என்ற செய்தியை அறிந்திருந்தேன். அதனால் திரு ஏ.வி. ராமன் அவர்கள் என்ன சொல்லப் போகிறார்களோ என்ற சந்தேகத்தோடுதான் அவர் முன் நாங்கள் வந்து நின்றோம்.
அவருடைய பேச்சில் மாறுதல் ஏதும் இல்லை. என்ன முடிவு பண்ணிட்டீங்களா என்று தான் கேட்டார்கள். நான் நிலைமையை மறைக்க விரும்பாமல் ஒரு வருஷமோ 2 வருஷமோ 9,000 கொடுத்துட்டு அப்புறம் கொடுக்க முடியலன்னா என்ன செய்கிறது? முன்னாலேயே கொடுத்ததையும் இழக்கும்படியும் தானே ஆகும் என்றேன். அதற்கு அவர், ஏன் இழக்கும்படி ஆகணும்? நீங்க எப்பவும் வாடகை கொடுக்க போறீங்க இல்லையா? அந்த வாடகை கணக்குல அதை அட்வான்ஸாக வச்சுக்கிறேன். அதனால உங்க பணத்தை நீங்க இழக்கிற நிலைமையே வராது. இப்படி நான் உங்களை வற்புறுத்ததற்கு காரணம் எப்படியும் அந்த வீடு உங்களுக்கு சொந்தமாகணும் என்கிற ஆசைதான். 2 வருஷம் 9 ரூபாய் வீதம் கொடுத்துட்டீங்கன்னா அப்புறம் நிறுத்திட மாட்டீங்க. உங்களுக்கே ஒரு பொறுப்பு வந்துவிடும். எப்படியாவது கொடுத்துடுவீங்க என்றார். இப்படி சொல்லி செய்யக்கூடிய உள்ளத்தையும் அந்த உள்ளத்தை பெற்ற உருவத்தையும் இரு கை கூப்பி வணங்குவதை தவிர வேற என்ன செய்ய முடியும்? மற்றவர்களிடமிருந்து பணம் உடனே வருகிறது. அதற்கு அவர் தயாராக இல்லை. எங்களிடமிருந்து தாமதமாகத்தான் வரும். அதற்கும் உத்தரவாதம் கிடையாது. ஆனாலும் எங்களுக்கே வீட்டை கொடுக்க வேண்டும் என்ற உறுதியுடன் தீர்மானித்துவிட்ட அந்த பரந்த உள்ளத்தை பாராட்டுவதுதான் எப்படி? எங்களுக்கு வீட்டை கொடுக்க முன்வந்தார் என்பதற்காக நான் பாராட்டவில்லை. தன் மகனுக்கு ஒரு வீடு போதும் என்றார். எத்தனை பேர் இந்த தத்துவத்தை வாழ்க்கையில் கடைபிடிக்கிறார்கள் என்ற கேள்வி எழுந்தால் சமதர்மம் பேசுகின்ற எல்லோராலும் சரியான பதில் கொடுத்துவிட முடியும் என்று என்னால் சொல்ல முடியவில்லை. ஆனால் திரு ஏ.வி. ராமன் அவர்களோ தன்னை ஒரு சமதர்மவாதி என்று யாரிடமும் அறிமுகப்படுத்திக் கொள்ள விரும்பியதாக யாரும் சொல்ல முடியாது. இந்த நேரத்தில் மற்றொரு செய்தியையும் சொல்ல வேண்டியவனாகிறேன். சில ஆண்டுகளுக்கு பிறகு நடந்த நிகழ்ச்சி அது. திரு ஏ.வி. ராமன் அவர்களுடைய மகன் திரு வி.பி. ராமன் அவர்கள் வழக்கறிஞரானார். அவர் திமுக கழகத்தின் உறுப்பினராகவும் சேர்ந்தார். அப்போது திரு ஏ.வி. ராமன் அவர்களால் பெரிதும் மதிக்கப்பட்ட குடும்ப நண்பர்கள், உறவினர்கள் பலர் அவரிடம் சென்று, உங்கள் மகன் கெட்டுவிட்டான், அவன் கடவுள் இல்லாத கட்சியில் சேர்ந்து விட்டான், அவனை தடுக்கக்கூடாதா, புத்தி சொல்லக்கூடாதா என்று கேட்டதற்கு திரு ஏ.வி. ராமன் அவர்கள் சொன்ன பதிலை பாருங்கள். ஒரு பையனை எதுக்காக படிக்க வைக்கிறோம்? சமூகம், பொருளாதாரம், அரசியல், கலை முதலியவைகளை பற்றியெல்லாம் அவன் தெரிந்து கொள்ளணும் தானே. ஏட்டுக்கும் வாழ்க்கைக்கும் உள்ள தொடர்பு என்னங்கிறதையும் நடைமுறைக்கு அவன் படித்த படிப்பு அறிவும் ஒத்து வருதாங்கிறதையும் அனுபவிச்சு பார்க்கிற போது தானே தெரிஞ்சுக்க முடியும். படிச்சு பட்டம் வாங்கும் அறிவை பெறும் தகுதியுள்ள ஒருவனை பார்த்து நீ அதை செய்யாதே, இதை செய்யாதே என்று தடுத்தால் அவனை படிக்க வைத்தது எதற்காக? படிக்க வைக்கிறது மட்டும்தான் என் வேலை. அதை எப்படி பயன்படுத்துங்கிறது அவனுடைய வேலை. அதுல நான் தலையிட முடியாது. நல்லது கெட்டது அவனுக்கு தெரியும். அவன் செய்யறது நல்லதானாலும் சரி, கெட்டதானாலும் சரி, அவன் மக்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக இருப்பான். ஒரு மகனுக்கு தந்தையாக இருந்த அவர் சொன்ன பதில் இது. தோளுக்கு மேல் உயர்ந்தால் தோழன் என்பார்கள். அதை எவ்வளவு அழகாக அறிவின் அடிப்படையில் அவர் நிரூபித்து காட்டிவிட்டார். இப்படி ஒவ்வொரு சிறு விஷயத்திலும் கூட அவர் ஒரு நல்ல மனிதராக வாழ்ந்து அறிவூட்டும் கலை நூலாக காட்சியளித்தார் எனக்கு.
அப்படிப்பட்டவருடைய விருப்பப்படி அந்த வீட்டை வாங்கிக் கொள்ள முன்வந்தும் கூட ரூபாய் 9,000 மொத்தமாக கொடுக்கவில்லை. காரணம் கொடுக்க முடியவில்லை. ரூபாய் 2,000 3,000 என்று இப்படித்தான் சிறுக சிறுக கொடுத்தோம். பல மாதங்களுக்கு பிறகு மீண்டும் அவரது உழைப்பின் பேரில் அவரை காணச் சென்றோம். இடையில் மயிலாப்பூர் வழக்கறிஞர் மறுபடியும் அவரிடம் வீட்டை கேட்டு வந்த செய்தி எங்களுக்கு எட்டி இருந்தது. இந்த நிலையில் அவரது அழைப்பு வந்ததும் ஒருவேளை நாங்கள் கொடுத்துள்ள பணம் திருப்பி கொடுக்கப்பட்டு வீடு எங்களுக்கு இல்லை என்ற நிலை ஏற்படுமோ என்று அஞ்சினோம். வேறு எவருக்கும் வீட்டை விற்றுவிட்டால் நாங்கள் அங்கே குடியிருக்க முடியாது என்று கவலைப்பட்டோம். ஆனால் அங்கே அவரிடம் நாங்கள் கண்டது எவ்வித மாறுதலும் இல்லாத கனிந்த பார்வையைத்தான். எங்களை நோக்கி அவர், இன்னும் பாதி பணம் தான் பாக்கி இருக்கு, அதையும் கொடுத்துட்டா பத்திரத்தை ரிஜிஸ்டர் பண்ணிடலாம் என்றார். முயற்சிக்கிறோம் என்று பதில் சொல்லிவிட்டு வீடு திரும்பினோம். நாங்களா முயன்றோம், பணம் தானே முயன்று எங்களை வந்தடைந்தது. ஆக்கம் அதர் வினையாய் செல்லும் என்றாற் போல எங்கள் முகவரியை தேடிக்கொண்டு பணம் அதுவாகவே வந்து சேர்ந்தது. அதை திரு ஏ.வி. ராமன் அவர்களிடம் சேர்த்து விட்டோம். அவரும் பத்திரத்தை பதிவு செய்து எங்களிடம் கொடுத்து விட்டார். உண்மையாக சொல்ல வேண்டுமானால் எங்கள் மீது பலவந்தமாக சுமத்தப்பட்டதுதான் அந்த வீடு. எங்கள் வாழ்வின் எதிர்காலம் ஒளிமயமாக இருக்குமா அல்லது இருள் சூழ்ந்தே இருக்குமா என்று சதா சந்தேகத்தோடு இருந்த காலத்தில் எங்களிடம் பரிவு காட்டி நாங்கள் சொந்த வீடு அடைய வேண்டுமென வலியுறுத்தி அதிக விலையை கருதாமல் எங்களால் காலங்கடத்தப்பட்ட நிலையிலும் தமது வாக்கு மாறாமல் சிறுக சிறுக பணம் வாங்கிக் கொண்டு எங்களுக்கு அந்த வீட்டை சொந்தமாக்கினார் அந்த பேரன்பு செல்வர். எங்கள் உழைப்பால் கிடைத்த பணம்தான் அந்த வீட்டை வாங்க பயன்பட்டது என்றாலும் எங்கள் தாயின் ஆசை நிறைவேறியது அந்த பணத்தால் அல்ல, திரு ஏ.வி. ராமன் அவர்களின் மனத்தால். சொந்த வீட்டில் சாகணும் என்று எங்கள் அன்னையார் ஆசைப்பட்டார்கள். ஆனால் அவர்கள் இறந்தபோது அந்த வீடு சொந்த வீடு இல்லை. ஆனாலும் அவர்கள் இறந்த அந்த வீடு அவர்களின் சொந்த வீடாக, அதாவது எங்களின் தாய் வீடாக ஆகிவிட்டது. இப்படித்தான் எங்களுக்கென்று ஒரு சொத்தை தமிழகத்தில் எங்களின் தாய் வீட்டை முதன் முதலாக உரிமையாக்கி கொண்டோம். மீண்டும் தவறா உரிமையாக்கப்பட்டது. உரிமையாக்கப்பட்ட அந்த வீட்டில்தான் என்னென்ன சோதனை, வேதனை, மகிழ்ச்சி, புகழ்ச்சி இவற்றையெல்லாம் சந்தித்தோம். ஒன்றா இரண்டா? வாழ்க்கையில் எத்தனையோ பேரை சந்திக்கிறோம், எத்தனையோ நிகழ்ச்சிகள் நம்மோடு தொடர்பு கொள்கின்றன. சந்திக்கின்ற அத்தனை பேருமா எண்ணத்தில் நிலைக்கிறார்கள்? சம்பந்தப்பட்ட எல்லா நிகழ்ச்சிகளுமா நினைவில் நிற்கின்றன? சந்திக்கப்படுகிறவர்கள் நல்லவர்களானாலும் சரி, கெட்டவர்களானாலும் சரி, வாழ்க்கையில் மறக்க முடியாதவர்களால் இருப்பதென்பது சந்திப்பினால் ஏற்படுகிற விளைவை பொறுத்தது. என் வாழ்க்கையில் நான் சந்தித்த நல்லவர்களில் திரு ஏ.வி. ராமன் அவர்களும் என் நெஞ்சில் நீங்கா இடத்தை பெற்ற ஒருவர் ஆவார். அதேபோல் அவரால் எங்களுக்கு உரிமையாக்கப்பட்ட லாயிட்ஸ் வீதி வீடும் என் நினைவிலிருந்து அகலாத பல நிகழ்ச்சிகளுக்கு நிலைக்கலனாக அமைந்துவிட்டது. குறிப்பாக அந்த வீடு எங்களின் தாய் வீடு என்ற தனி சிறப்பை பெற்றுவிட்டதை எண்ணும்போது நாங்கள் அடையும் மன நிறைவுக்கு அளவே கிடையாது. இன்னும் இதுபோல் மறக்க இயலாத பல வீடுகளிலும் நாங்கள் குடியிருந்திருக்கிறோம். அங்கெல்லாம் துக்கத்தினால் மட்டுமல்ல, ஆனந்தத்தினாலும் கண்ணீர் உதிர்த்திருக்கிறோம். என்னை பொறுத்தவரையில் லாயிட்ஸ் வீதி தாய் வீடும் குறிப்பிடத்தக்க ஒன்று.
நான் ஈடுபட்ட கலைத்துறையில் மிக மிக நெருக்கடியான காலங்களையெல்லாம் நான் இந்த இல்லத்தில் வாழ ஆரம்பித்த பிறகு சந்தித்திருக்கிறேன். அவ்வாறே என் வாழ்வின் சில பல நல்ல திருப்பங்களையும் கூட சந்தித்திருக்கிறேன். படத்தில் நடிக்க எங்காவது வேலை கிடைக்காதா என்று ஏங்கி தவித்ததும் உண்டு. அதிக படங்களில் நடிக்க வேண்டியிருந்ததால் வேலை செய்ய நேரம் போதவில்லையே என்று வேதனைப்பட்டதும் உண்டு. வாழ்க்கை செலவுக்கு கூட பணம் இல்லாமல் கஷ்டப்பட்ட நாட்களும் உண்டு. பிறருக்கு உதவக்கூடிய அளவுக்கு வருவாய் வந்த நாட்களும் உண்டு. நண்பரிடம் கடன் வாங்கி காலத்தை கழித்ததும் உண்டு. என்னை வைத்து படம் எடுத்த படம் முதலாளிக்கே நான் கடன் கொடுத்ததும் உண்டு. சினிமா துறையில் உள்ள சிலர் நான் நடிப்பு தொழிலில் சரியாக ஒத்துழைப்பதில்லை என்று என்னை குறை சொன்ன காலமும் உண்டு. ஒத்துழைக்கும் நடிகர்களில் ராமச்சந்திரனை விட சிறந்தவர்கள் இல்லை என்று புகழப்பட்ட காலமும் உண்டு. ஒரு திரைப்பட கம்பெனியின் ஒரு பங்குதாரராகி படம் வெளியிடப்பட்டதும் அதில் இருந்து வெளியேறியதும் இந்த வீட்டில்தான். இன்னொரு திரைப்பட நிறுவனத்தை சொந்தமாக தொடங்கி அதன் சார்பில் படம் எடுத்து வெற்றி பெற்றதும் இங்கேதான். பட தயாரிப்பாளர் ஒப்பந்தத்தாளில் எப்படிப்பட்ட ஷரத்துக்களை எல்லாம் குறித்தாலும் மறுப்பே கூறாமல் நான் கையெழுத்திட்டதும் உண்டு. என் இஷ்டத்துக்கு சரத்துக்கள் எழுதப்பட்டு பட முதலாளிகள் என்னோடு ஒப்பந்தம் செய்து கொண்டதும் உண்டு. என் தாயின் ஆசை ஈடேற காரணமாயிருந்ததும் இந்த வீடுதான். அவர்களை நான் இழந்ததும் இந்த வீட்டில்தான். இனிமேல் வாழ்வு கிடையாது என்று மருத்துவரால் கைவிடப்பட்ட என் மனைவி பல ஆண்டுகள் உயிரோடு இருந்ததும் இங்குதான். அதே மனைவியை நான் இழந்ததும் இங்குதான். திமுக கழகம் தேர்தலில் ஈடுபட்டதும் தமிழக சட்டமன்றத்தில் கழக உறுப்பினர்கள் இடம்பெற்றதும் நான் இந்த வீட்டில் வாழ்ந்த காலத்தில் நிகழ்ந்தவையே. நான் தமிழக மேல்சபை உறுப்பினர் ஆக்கப்பட்டதும் பிறகு அந்த பதவியை ராஜினாமா செய்ததும் இங்கிருந்த போது நடந்தவையே. தென்னிந்திய நடிகர் சங்கம் தோற்றுவிக்கப்பட்டதும் கலைவாணர் அதற்கு தலைவரானதும் இந்த வீட்டில் நான் இருந்தபோதுதான். கலைவாணர் அவர்களை இழந்து கண்ணீர் சிந்தியதும் இங்கேதான். எம்ஜிஆர் நாடகமன்றம் துவங்கப்பட்டதும் பிறகு அது நிறுத்தப்பட்டதும் இங்குதான். சண்டை காட்சிகளில் திறமையாக நடிக்கிறேன் என்று புகழப்பட்டதும் இங்கேதான். கால் போய்விட்டது, இனிமேல் நடக்கவே முடியாது, நடிப்பது எங்கே என்று சிலர் பேசும்படி கால் முறிவு என்ற விபத்துக்கு ஆளானதும் இங்கேதான். கால் குணமானாலும் நொண்டி நொண்டிதான் நடப்பார் என்று சில நண்பர்கள் என் எதிர்கால ஜாதகத்தை கணித்ததும் இந்த வீட்டில்தான். அதே நண்பர்கள் சண்டை காட்சிகளில் முன்பு நடிப்பதை விட சுறுசுறுப்பாக குதித்து ஓடி நடிக்கிறாரே, புதுவிதமா சண்டையெல்லாம் செய்கிறாரே என்று திகைத்து புகழ்ந்ததும் இந்த வீட்டில்தான். எனக்கு வேலை இல்லாது இருந்தபோது பிறர் என்னை பற்றி என்ன நினைத்திருந்தார்கள் என்பதற்கு ஒரு உதாரணம். ஒரு பத்திரிகையில் என்னுடைய முகவரியை கேட்டிருந்த ஒரு ரசிகருக்கு அந்த பத்திரிகையின் ஆசிரியர் கூறியிருந்த பதிலை பாருங்கள். சினிமா துறையில் விலாசமே இல்லாதவராகிவிட்ட எம்ஜிஆர் விலாசம் உங்களுக்கு எதற்கு என்று பதில் எழுதப்பட்டிருந்தது. அது ஒரு காலம். பிறிதொரு சமயம் எம்ஜிஆருக்கு நான் கடிதம் போட்டால் பதில் எழுதுவாரா என்று ஒரு ரசிகர் கேட்ட கேள்விக்கு அதே பத்திரிகை ஆசிரியர், எம்ஜிஆர் அவர்களுக்கு நடிக்கவே நேரம் போதவில்லையே, உங்களுக்கு பதில் எழுத எப்படி நேரம் இருக்கும் என்று பதில் கூறியிருந்தார். இந்த இரண்டு விதமான பதில்களும் நான் இந்த வீட்டில் இருந்த காலத்தில் தான் கூறப்பட்டன.
திரு ஆர்.எம். வீரப்பன் அவர்கள் என்னுடைய நாடக திரைப்பட நிறுவனங்களில் நிர்வாக பொறுப்பை ஏற்று என்னிடம் சம்பளம் வாங்கிக் கொண்டு வேலை செய்ததும் இங்குதான். அவரே பிறகு பட முதலாளியாகி சத்யா மூவிஸ் நிறுவனத்தை அமைத்து அதன் சார்பில் தயாரித்த படங்களில் நான் அவரிடம் சம்பளம் வாங்கி வேலை செய்ததும் இங்குதான். ஒரே குடும்பமாக நானும் என் அண்ணனும் பல வருடங்கள் வாழ்ந்த இல்லமும் இதுதான். எங்கள் இருவரையும், அதாவது பிரிக்க முடியாத எங்கள் இருவரையும் வருமான வரி சட்டம் பிரித்து வைத்ததே அதுவும் இந்த இல்லத்தில்தான். பொங்கல் விழாக்களை என் மன்ற கலைஞர்களோடு நான் கொண்டாடி மகிழ்ந்ததும் இனிமேல் அது கூடாது என்று நிறுத்தியதும் இங்குதான். மேலே நான் குறிப்பிட்டுள்ள பட்டியலில் உள்ளவை மட்டும்தான் என்று எண்ணி விடாதீர்கள். இன்னும் எத்தனையோ உண்டு.